Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. Prayer பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண சொல்லி உங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்டிருந்தேன். ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் க்யூர் ஆகிருக்கா. இருந்தாலும் 5 டேஸ் வந்து மருந்து மாத்திரைலாம் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஆனால் இது மாதிரி சூழ்நிலையில் என்னுடைய பிற்கால வாழ்க்கையை எனக்கு ரொம்பவே யோசித்து பார்க்க தோணுது ஃப்ரெண்ட்ஸ். அது எதனாலனா, நான் யாருமே வந்து நம்ம ஒரு லைஃப்பில் வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது சின்ன வயசுலேருந்து நமக்கு தெரியாது, நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம சூஸ் பண்ணி வளர்ந்துட்டு வரோம். ஏதோ ஒரு நடுவில் வந்து ஒரு பாதையால் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் மாறிப்போம். லைவ் ஷார்ட் தானே கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நானுமே பல கனவுங்களோட நான் வளர்ந்தேன். எனக்குள்ளே நிறைய கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். அழகுன்றது மனசாட்சி தான், இருந்தாலும் நம்ம சுமாராக பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு முகஜாடையோடையும் நல்ல ஒரு படிப்போடையும் அறிவோடையும் இப்படிலாம் இருந்தும் நமக்கு ஏன் இப்படி ஒரு லைஃப் அமைஞ்சிச்சுன்னா, அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில் சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை அப்படின்றது மட்டும்தான் என் மைண்டுக்கு புரிஞ்சிச்சு. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த தெளிவு அறிவெல்லாம் இருந்திருந்தால் நான் இப்படி ஒரு இன்னைக்கு ஒரு இரண்டாவது மனைவி அப்படின்ற ஒரு அசிங்கத்தை சுமந்துக்கிட்டு நான் வாழ்ந்திருக்க மாட்டேன். சண்முகம் ஹாய்ப்பா, தென்னை மரம், ரோஜா பூ, வணக்கம். இதுக்கெல்லாம் என்ன மீனிங்னே தெரியல. ஐயோ என் பையன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலிலேருந்து பாடாப்படுத்தி எடுக்கிறான். பெயிண்ட் வேலை வேலை நடக்குதா, இவனையும் தூக்கி வச்சுக்கிட்டு சாமானெல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ரொம்பவே பாரமாக இருக்குது. அதனால தான் காலையிலேருந்து லைவோ வீடியோஸோ எதுவுமே நான் போடலை. இப்போ தான் தூங்கினேன் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி. சரி நம்பி லைவ் போட்டால் எழுந்தாலும் ஒரு அவனை ஆட்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ லைவ் போட்டாலும் எல்லாரும் கேட்குறாங்க, எங்கே உங்களுடைய ரைட் ஹேண்டை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட் ஹேண்ட் காணாமலாம் போல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து தம்பி ஆட்டிக்கிட்டு நான் லைவ் போடுறதால தான் உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் ஹாய்ப்பா, பஷீர் ஹாய்ப்பா, பஷீர் ஹலோ, பூமிநாதன் ஹாய். நான் லலிதா. அச்சோ வாங்க மேடம், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க லைவ் வர்றது. எனக்கு சத்தியமா என்னால் நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. சிஸ்டர், எப்படி சிஸ்டர்லாம் சொல்ல முடியாது, மேடம் தான் சொல்லுவேன். மேம் ரொம்ப ரொம்ப நன்றி மேம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது என்னோட லைவ்க்கு வர்றதுக்கு. நான் உங்கள் லைவ் டெய்லியுமே வாட்ச் பண்ணுறேன். எனக்கு ஒரு குட்டி குழந்தை இருக்கா, கை குழந்தை. அதனால என்னால் வந்து சுத்தமாக எப்படி சொல்கிறது கமெண்ட்டே கொடுக்க முடியல. அவ்வளோ பிடிக்கும் மேம் எனக்கு உங்களை. எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு நானுமே ரீமிக்ஸ் பண்ணுவேன் உங்களோட இதை எடுத்து தான். உங்களை தான் ஒரு ரோல் மாடலாக வச்சுருக்கேனே. ரொம்ப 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 நன்றி. நான் பேசிகிட்டே இருப்பேன். நீங்கள் லைவ்க்கு வந்தது நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன் லைவ் போட்டேன், எனக்கு சந்தோஷமாகிடுச்சு மேம். நீங்கள் ரொம்ப thanks ma'am, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட